يا من صليت بكل الأنبياء.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். கற்பித்தல் கற்றலில் குடும்பத்தின் செல்வாக்கு அளப்பரியது. குடும்பமானது சமூகத்தின் அடிப்படை அலகாகும். பரபரப்பான இக்காலத்தில் கூட்டு குடும்பத்தை, எக்ஸ்டெண்டட் ஃபேமிலி, காண்பது மிக அரிது. பாட்டன், பாட்டி, பேரன், பேத்தி, தாய், தந்தை என்று குடும்பத்தின் பல்வேறு உறுப்பினர்களும் ஒன்றாக அமர்ந்து கருத்து பரிமாற்றம் செய்த காலம் மலையேறிவிட்டதோ என்று எண்ணத் தோன்றும் அளவுக்கு மக்கள் தனி குடும்பமாக, நியூக்ளியர் ஃபேமிலி, வாழ்கின்றனர். இந்த நிலையில் பெற்றோர் இருவரும் தொழில் செய்யும் போது பிள்ளைகள் நட்டாற்றில் விட்டாற் போன்று கவனிப்பாரற்று அலைகின்றனர். பெற்றோரின் அன்புக்காக ஏங்குகின்றனர். அவர்களுக்கு முறையான பாதுகாப்பு இல்லை. குடும்ப உறுப்பினர்கள், நண்பர்கள், அயலவர்களால் சிறுவர் துஷ்பிரயோகம் செய்யப்படுகின்றனர். முன்னொரு போது இணையத்திலிருந்து பெறப்பட்ட கடும் உழைப்பாளி ஒருவரின் கதையை நேயர்களுடன் பகிர்ந்து கொள்ள நான் விழைகின்றேன். கடமை நேரத்தின் பின்னரும் உழைப்பில் ஈடுபடுபவர் அவர். அன்றும் அவர் வழமை போன்று உழைத்து களைத்து இரவு அதிக நேரம் தாமதமாகி வீடு வந்து சேர்ந்தார். அன்று அவரது 5 வயது மகன் தந்தையின் வருகையை எதிர்பார்த்தவாறு வீட்டு வாசலில் காத்திருந்தான். தந்தை வீட்டினுள் காலடி எடுத்து வைத்த உடனேயே, அப்பா, நான் உங்களிடம் ஒரு கேள்வி கேட்கட்டுமா என்றான். என்ன கேள்வி என்றார் அவர் அலுப்புடன். அப்பா, நீங்கள் ஒரு மணித்தியாலத்தில் எவ்வளவு பணம் உழைப்பீர்கள்? மகனிடமிருந்து இவ்வாறான ஒரு வினாவை அவர் எதிர்பார்த்திருக்கவில்லை. வினாவை செவிமடுத்த அவருக்கு ஆத்திரம் பொங்கி வழிந்தது. அது உனக்கு தேவையில்லாத விஷயம், எதற்காக அது பற்றி கேட்கின்றாய் என கோபத்துடன் சீறினார் அவர். சும்மா தெரிந்து கொள்ளத்தான். உங்கள் ஒரு மணி நேர சம்பாத்தியம் எவ்வளவு என கூற மாட்டீர்களா அப்பா என அவன் கெஞ்சினான். நீ அதனை கட்டாயம் அறிந்து கொள்ளத்தான் வேண்டுமா என்றார் அவர். ஆமாம் அப்பா, தயவு செய்து சொல்லுங்களேன் என்று மீண்டும் கெஞ்சி கேட்டான் அவன். சரி, நான் ஒரு மணி நேரத்தில் 50 ரூபாய் சம்பாதிக்கின்றேன் என்றார் அவர். மகன் தலையை குனிந்தபடி என்று கூறிக்கொண்டிருந்து விட்டு பின்னர் தலையை உயர்த்தி அப்பாவை நோக்கி, அப்பா, எனக்கு இரவலாக 10 ரூபா பணம் தருவீர்களா என கேட்டான். அதனை கேட்ட தந்தைக்கு மீண்டும் கோபம் பொத்து கொண்டு வந்தது. இதற்குத்தானா எனது உழைப்பு பற்றி கேட்டாய்? நான் சிரமப்பட்டு தேடும் பணத்தை வீண் செலவு செய்யப் போகின்றாயா என மகனை கடிந்தார். தந்தையின் குமுறலை கேட்டு பயந்த சிறுவன் கண்ணீர் வடித்தவாறே தனது அறைக்குள் நுழைந்து கதவை மூடிக்கொண்டான். கட்டிலில் அமர்ந்து விம்மிக் கொண்டிருந்தான். அப்பா சோஃபாவில் அமர்ந்து ஓய்வெடுத்தார். கணிசமான நேரத்தின் பின்னர் அவரது கோபம் தணிந்தது. மகனை அளவுக்கு மீறி கடிந்து விட்டேனோ? வழக்கமாக அவன் இப்படி பணம் கேட்பதில்லையே. அவசியம் தேவையான எதையேனும் வாங்குவதற்காகத்தான் பணம் கேட்டிருப்பானோ என பலவாறு சிந்திக்கலானார். திடீரென கதிரையிலிருந்து எழுந்து மகனது அறையை நோக்கி நடந்தார். கதவை மெல்லத் திறந்தார். மகன் கட்டிலில் அமர்ந்து ஏதோ செய்து கொண்டிருந்தான். தந்தையை கண்டதும் தலையணையின் கீழ் எதையோ மறைக்க முயற்சித்தான். மகனின் அருகே கட்டிலில் அமர்ந்த அவர் அவனது தலையை தடவி கொடுத்தவாறு, மகன், இன்னும் தூங்கவில்லையா? 11 மணியும் தாண்டிவிட்டதே. வேலையில் இருந்து வந்த களைப்பில் சற்று கடினமாக பேசிவிட்டேன். அது பற்றி நான் மிகவும் கவலையடைகின்றேன் என்று கூறி அவனை தேற்றிவிட்டு சட்டை பையுள் கையை விட்டு 10 ரூபா நாணயத்தை எடுத்து, இதோ நீ கேட்ட 10 ரூபா என்று அவனை நோக்கி நீட்டினார். அவனது முகம் மகிழ்ச்சியால் மலர்ந்தது. ஆவலுடன் அப்பணத்தை பெற்றுக்கொண்டு ரொம்ப நன்றியப்பா என்று நன்றி கூறினார். பின்னர் தலையணையின் கீழ் கையை விட்டு கடதாசியில் சுற்றி வைக்கப்பட்டிருந்த சில நாணயங்களை வெளியே எடுத்தான். மகன் பணம் வைத்திருப்பதைக் கண்ட அப்பாவுக்கு மீண்டும் ஆத்திரம் பொங்கியது. ஆனால் அவர் அதனை வெளிக்காட்டவில்லை. சிறுவன் குனிந்த தலை நிமிராது நாணய குற்றிகளை எண்ணத் தொடங்கினான். 5, 10, 20, 30, 40 ரூபா. இந்த 10ஐயும் சேர்த்தால் 50 ரூபா. சிறுவன் மகிழ்ச்சியால் பூரித்தான். தலையை நிமிர்த்தி தந்தையின் முகத்தை பார்த்தான். கையில் பணத்தை வைத்துக்கொண்டு ஏன் மேலும் பணம் கேட்டாய் என்றார் அவர் சற்று கோபத்துடன்.
முன்பு என்னிடம் இருந்த பணம் எனது தேவைக்கு போதவில்லை. இப்பொழுது போதுமான அளவு பணம் கிடைத்து விட்டது அப்பா என்றான் சிறுவன். அப்பா, இதோ என்னிடம் இப்போது 50 ரூபாய் இருக்கின்றது. இதனை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். நீங்கள் உழைப்பதற்காக செலவு செய்யும் நேரத்தில் ஒரு மணித்தியாலத்தை எனக்கு தாருங்கள். நாளை மாலை ஒரு மணி நேரம் முன்னதாகவே வீட்டுக்கு வந்துவிடுங்கள். உங்களுடன் சேர்ந்து இரவு உணவு உண்ண எனக்கு ஆசையாக இருக்கின்றது என்றான் உணர்ச்சி ததும்ப. மலைத்து போன அப்பாவின் கண்களில் கண்ணீர் கசிந்தது. அவர் மகனை அன்புடன் கட்டித் தழுவிக்கொண்டார். அன்புக்காக தவிக்கும் இக்குழந்தையின் மனநிலையை பாருங்கள். விலை கொடுத்தாவது தந்தையின் அன்பை அடைந்து கொள்ள அக்குழந்தை முயற்சிக்கும் பாங்கை இந்நிகழ்ச்சி சித்தரிக்கின்றது. தாய் தந்தையருக்கு தமது குழந்தைகளுடன் செலவிட நேரமில்லை. அவர்கள் உழைப்பு உழைப்பு என்று அலைவதனால் பிள்ளைகள் பெற்றோரின் அன்பை இழந்து விடுகின்றனர் என்பதை சமூகம் விளங்குதல் வேண்டும். குடும்ப உறவினர்கள் ஒருவருக்கொருவர் ஒட்டியும் ஒட்டாமலும் பட்டும் படாமலும் வாழும் இக்காலத்தில் அவர்கள் எல்லோரும் ஒரு நாளைக்கு ஒரு முறையாவது ஒன்றாக அமர்ந்து உணவருந்துவது குடும்பத்தை ஒன்றிணைக்க, அந்நியோன்னிய உறவை ஏற்படுத்த சிறந்த வழியாகும். தவிர கருத்து பரிமாற்றத்துக்கு உரிய களமாக இச்சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொள்ளும் வாய்ப்பும் உண்டு. பண்பாட்டு பரிவர்த்தனை நிலையமான பாடசாலைக்கும் சமூகத்தின் அடிப்படை அலகான குடும்பத்துக்கும் இடையில் மிக நெருக்கமான தொடர்புண்டு. இவை இரண்டும் ஒரு சக்கரத்தின் இரு கூறுகள் போன்று ஒன்றன் பின் ஒன்றாக சுழன்று வருகின்றன. குடும்பத்தில் ஏற்படும் பிரச்சினைகள் பாடசாலைக்கு எடுத்துச் செல்லப்படுவது போன்றே பாடசாலையில் இடம்பெறும் பிரச்சினைகள் குடும்பத்துக்கு கொண்டு வரப்படுகின்றன. இவை இரண்டும் சீராகும் பொழுதே சமூகம் சீர்பெறும். எனவே பாடசாலையையும் குடும்பத்தையும் சமகாலத்தில் சீர் செய்வோம்.